அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிஸ்ட்ரியிலேருந்து முக்கியமான ஒரு 25 வினாக்கள் டெஸ்ட்டு வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் பாருங்கள், புவியியல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? புவியியல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, யார்னா தாலமி. புவியியல் என்ற நூலின் ஆசிரியர் தாலமி. இரண்டாவது வினா, இண்டிகா என்ற நூலின் ஆசிரியர் யார்? இண்டிகா என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, மெகஸ்தனிஸ். இண்டிகா என்ற நூலின் ஆசிரியர் மெகஸ்தனிஸ். மூன்றாவது வினா, சேர அரசர்கள் குறித்த செய்தியை வழங்குவது எந்த நூல்? சேர அரசர்கள் குறித்த செய்தியை வழங்குவது எந்த நூல்? இதற்கான சரியான விடை பதிற்று பத்து. சேர அரசர்கள் குறித்த செய்தியை வழங்குவது பதிற்று பத்து. நாலாவது வினா, பாண்டியர்களின் நாணயத்தில் இடம்பெற்றுள்ள உருவங்கள். பாண்டியர்களின் நாணயத்தில் இடம்பெற்றுள்ள உருவங்கள் எது? இதற்கான சரியான விடை யானை மற்றும் மீன். பாண்டியர்களின் நாணயத்தில் இடம்பெற்றுள்ள உருவங்கள் யானை மற்றும் மீன். ஐந்தாவது வினா, சங்க காலத்தில் நிலவரி எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா, சங்க காலத்தில் நிலவரி எவ்வாறு அழைக்கப்பட்டது? இதற்கான விடையை பாருங்க, இறை. சங்க காலத்தில் நிலவரி இறை என்று அழைக்கப்பட்டது. ஆறாவது வினா, சங்க கால உள்ளாட்சி நிர்வாகம் எவ்வாறு பிரிக்கப்பட்டிருந்தது? சங்க கால உள்ளாட்சி நிர்வாகம் எவ்வாறு பிரிக்கப்பட்டிருந்தது? இதற்கான சரியான விடை மண்டலம், நாடு, கூற்றம், ஊர். சங்ககால உள்ளாட்சி நிர்வாகம் மண்டலம், நாடு, கூற்றம், ஊர் என்று பிரிக்கப்பட்டிருந்தது. ஏழாவது வினா, களப்பிரர் காலத்தில் உருவான எழுத்து முறை எது? களப்பிரர் காலத்தில் உருவான எழுத்து முறை எது? இதற்கான சரியான விடை வட்டெழுத்து முறை. களப்பிரர் காலத்தில் உருவான எழுத்து முறை வட்டெழுத்து முறை. எட்டாவது வினா, கடைசி பல்லவ மன்னன் யார்? ஒரு முக்கியமான வினா, கடைசி பல்லவ மன்னன் யார்? இதற்கான சரியான விடை அபராஜிதன். கடைசி பல்லவ மன்னன் அபராஜிதன். ஒன்பதாவது வினா, பரஞ்சோதி யாருடைய படைத்தளபதி? பரஞ்சோதி யாருடைய படைத்தளபதி? இதற்கான சரியான விடை முதலாம் நரசிம்மவர்மன். பரஞ்சோதி முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி. பத்தாவது வினா, மகேந்திரவர்மன் யாரால் சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறினார்? மகேந்திரவர்மன் யாரால் சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறினார்? இதற்கான சரியான விடை பாருங்க, திருநாவுக்கரசர். மகேந்திரவர்மன் திருநாவுக்கரசரால் சமண மதத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாறினார். 11வது வினா, மகேந்திரவர்மன் சமஸ்கிருத மொழியில் எழுதிய நாடகம் எது? இது ஒரு முக்கியமான வினா. மகேந்திரவர்மன் சமஸ்கிருத மொழியில் எழுதிய நாடகம் எது? என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்த விலாச பிரகசனம். மகேந்திரவர்மன் சமஸ்கிருத மொழியில் எழுதிய நாடகம் மத்த விலாச பிரகசனம். 12வது வினா, சாளுக்கியர் தலைநகரான வாதாபியை கைப்பற்றியது யார்? சாளுக்கியரின் தலைநகரான வாதாபியை கைப்பற்றியது யார்? இதற்கான சரியான விடை முதலாம் நரசிம்மவர்மன். அதனால தான் இவருக்கு இன்னொரு பேர்னா வாதாபி கொண்டான். 13வது வினா, காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் யார்? காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, இரண்டாம் நரசிம்மவர்மன். காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் இரண்டாம் நரசிம்மவர்மன். 14வது வினா, கைலாசநாதர் கோவில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கைலாசநாதர் கோவில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதற்கான சரியான விடை பாருங்க, ராஜ சிம்மேஸ்வரம். கைலாசநாதர் கோவில் ராஜசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. 15வது வினா, தசகுமார சரிதம் என்னும் நூலை எழுதியவர் யார்? தசகுமார சரிதம் என்னும் நூலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான பாருங்க, தண்டி. தசகுமார சரிதம் என்னும் நூலின் ஆசிரியர் தண்டி. 16வது வினா, பெருந்தேவனார் எந்த அரசரால் ஆதரிக்கப்பட்டார்? பெருந்தேவனார் எந்த அரசரால் ஆதரிக்கப்பட்டார்? இதற்கான சரியான விடை பாருங்க, இரண்டாம் நந்திவர்மன். பெருந்தேவனார் இரண்டாம் நந்திவர்மன் அரசரால் ஆதரிக்கப்பட்டார். 17வது வினா, பல்லவர் காலத்தில் இசை குறித்த கல்வெட்டுகள் எந்த இடங்களில் காணப்படுகிறது? இது ஒரு முக்கியமான வினா. பல்லவர் காலத்தில் இசை குறித்த கல்வெட்டுகள் எந்த இடங்களில் காணப்படுகிறது? இதற்கான சரியான விடை பாருங்க, குடுமியான்மலை மற்றும் திருமயம். பல்லவர் காலத்தில் இசை குறித்த கல்வெட்டுகள் குடுமியான்மலை மற்றும் திருமயம் ஆகிய இடங்களில் காணப்படுகிறது. 18வது வினா, ஐகோல் கல்வெட்டு யாருடையது? ஐகோல் கல்வெட்டு யாருடையது? இதற்கான சரியான விடை முதலாம் புலிகேசி. ஐகோல் கல்வெட்டு முதலாம் புலிகேசியோடது. 19வது வினா, ஐகோல் கல்வெட்டை எழுதியவர் யார்? ஐகோல் கல்வெட்டை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ரவிகீர்த்தி. ஐகோல் கல்வெட்டை எழுதியவர் ரவிகீர்த்தி. 20வது வினா, சாளுக்கியரின் குகை கோவில்கள் எங்கு உள்ளது? சாளுக்கியரின் குகை கோவில்கள் எங்கு உள்ளது? இதற்கான சரியான விடை அஜந்தா எல்லோரா. சாளுக்கியரின் குகை கோவில்கள் அஜந்தா எல்லோராவில் உள்ளது. 21வது வினா, அமோகவர்ஷர் எந்த சமண துறவியால் சமண மதத்திற்கு மாறினார்? அமோகவர்ஷர் எந்த சமண துறவியால் சமண மதத்திற்கு மாறினார்? எந்த துறவின்னு பார்த்தீங்கன்னா ஜினசேனா. அமோகவர்ஷர் வந்து ஜினசேனா என்னும் சமண துறவியால் சமண மதத்திற்கு மாற்றப்பட்டார். 22வது வினா, ராஷ்டிரகூட வம்சத்தின் திறமை வாய்ந்த கடைசி அரசர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் கிருஷ்ணர். ராஷ்டிரகூட வம்சத்தின் திறமை வாய்ந்த கடைசி அரசர் மூன்றாம் கிருஷ்ணர். 23வது வினா, சோழர்களை தக்கோலம் போர்க்களத்தில் தோற்கடித்து தஞ்சாவூரை கைப்பற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை யாருன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் கிருஷ்ணர். சோழர்களை தக்கோலம் போர்க்களத்தை தோற்கடித்து தஞ்சாவூரை கைப்பற்றியவர் மூன்றாம் கிருஷ்ணர். 24வது வினா, கன்னட மொழியின் முதல் கவிதை நூல் எது? கன்னட மொழியின் முதல் கவிதை நூல் எது? இதற்கான சரியான விடை கவிராஜ மார்க்கம். கன்னட மொழியின் முதல் கவிதை நூல் கவிராஜ மார்க்கம். 25வது வினா, எலிபெண்டா தீவின் இயற்பெயர் என்ன? எலிபெண்டா தீவின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஸ்ரீபுரி. எலிபெண்டா தீவின் இயற்பெயர் ஸ்ரீபுரி. நண்பர்களே, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி தேர்வு கொடுத்துருக்கோம். இதற்கான சரியான விடையை நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். முதல் வினா பாருங்கள், புவியியல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அடுத்தது எலிபெண்டா தீவின் இயற்பெயர் என்ன? அடுத்தது சோழர்களை தக்கோலம் போர்க்களத்தில் தோற்கடித்து தஞ்சாவூரை கைப்பற்றியவர் யார்? நாலாவது வினா, ஐகோல் கல்வெட்டு யாருடையது? ஐந்தாவது வினா, பெருந்தேவனார் எந்த அரசரால் ஆதரிக்கப்பட்டார்? இந்த 5 வினாங்களுக்கு கமெண்டில் ஆன்சர் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வழி சந்திப்போம்.